ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 4, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒரு கவிஞர் அவளது இடுப்பில் குழந்தையை வைத்துக்கொண்டு ஒரு தாய் தனது குழந்தையை தேடி அலைந்தாராம். அவள் ஒவ்வொரு குழந்தையின் முகத்தை அது அவளுடையதா என்று உற்று பார்த்து கொண்டிருந்தாராம். அவள் ஒரு கனியாத பழமே என்று பாடினார். நீங்கள் அனைவரும் அந்த தாயைப் போலதான் இறைவனை தேடுகிறீர்கள். ஏன் ஒரு கனியாத பழம்? கனியாத பழம் கசப்பாக இருக்கும். ஆனால் அது கனிந்த பிறகு உள்ளிருக்கும் இனிமை வெளிவருகிறது. நம்முள் உறையும் தெய்வீகத்தை கண்டு கொண்டு அதை அபிவிருத்தி செய்து கொண்டால்தான் ஒருவர் கனிய முடியும். இறைவனில், இறைவனுடன், இறைவன் மீது, இறைவனுக்காக வாழுங்கள். இறைவனையே அருந்துங்கள், இறைவனையே உண்ணுங்கள், இறைவனையே காணுங்கள், இறைவனையே அடையுங்கள். இறைவனே சத்தியமும் சாரமும் மனிதனின் இதயமும் ஆவான். நீங்கள் இப்போது என் பேச்சை ஒளிநாடாவில் பதிவு செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஒளிநாடாவில் என் குரலையோ அல்லது வார்த்தைகளையோ நீங்கள் காண முடியுமா? இல்லையே. நீங்கள் அதை திரும்ப போட்டு பார்க்கும்போதுதான் நீங்கள் வார்த்தைகளை கேட்க முடியும். அதை போல உடலே அந்த ஒளிநாடா. இறைவனது குரல் அதில் உரைகிறது. அதில் நம்பிக்கையை ஊட்டி பிரேமையால் இசைத்து பாருங்கள். பின்னர் நீங்கள் என் குரலையும் வார்த்தைகளையும் உட்கிரகிக்க முடியும். ஒரு பரிசுத்தமான இதயம், ஒரு தூய்மைப்படுத்தப்பட்ட மனம் மற்றும் ஒரு இறை உணர்வு நிரம்பிய மனசாட்சி உங்களுள் உறையும் இறைவனின் குரலை கேட்க உங்களுக்கு உதவும். தெய்வீக அருளுரை, ஜனவரி 8, 1983. ஆத்மாதான் இறைவன் என்பதை ஒருவர் உணர்ந்துவிட்டால் மரண பயம் அவர்களை ஆட்டி படைக்காது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.